என்னடி ஆள் டல்லாவே இருக்க? நிறைய விஷயம் உன்கிட்ட பேசணும் போல தோணுது. ஆனால் இந்த நேரத்தில் பேசினா எதுவும் சங்கடப்படுவீன்னு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் பேசுகிறேன், பேச வேண்டிய நேரம் வரும்போது கண்டிப்பாக பேசித்தானே ஆகணும். நிறைய பேசணும், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்போவே பட்டை அனுபவிச்சிருப்ப. கௌதமும் இருந்தால் பரவாயில்ல, கௌதம் இல்லாத நேரத்தில் உன்னை திட்டுறதுக்கு பேசுறதுக்கு சரியாக படலை. வரட்டும், கௌதமும் வரட்டும், பேசுவோம்.
கௌதம் வந்தா மட்டும் என்ன பேச போற? சொல்லு, எதுவா இருந்தாலும் இப்பவே சொல்லுடி.
இல்லடி பரவாயில்ல. அவன் வந்து என்ன நான் இல்லாத நேரத்தில் அன்பு எதுவும் திட்டினியா வச்சியான்னு ஏதாவது திட்டினா என்ன செய்யறது? அதுக்காக தான் சொல்கிறேன். பரவாயில்ல, அவனும் வரட்டும். வந்ததுக்கப்புறமே நான் அவன்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்கிறேன்.
பரவாயில்லடி, சொல்லு, இப்பவே சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன?
ஒன்றும் இல்லை.
ஆ அருவி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க. நான் தம்பி வச்சுட்டு வெளியில இருக்கேன். தம்பி கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான், my நைன்ட்டு இருக்கான். அதனால நான் வெளியில தூக்கிட்டு போறேன். நீயும் அன்பும் பேசிட்டு இருங்க.
சரிங்க. நான் ஏன் இவள்கிட்ட பேசணுன்னொன்னே நீங்கள் தனியாக போறீன்றீங்களோ?
ஆ, ஆமா, ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்கேங்கிறீங்க. எதுக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவானே, அதான். சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வெளில கொஞ்சம் இருக்கேன். அவனுக்கும் கொஞ்சம் வெளில தூக்கிட்டு போன மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அருவி சொல்றேன்.
ஆ சரி போங்க.
சொல்லுடி அருவி, நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சொல்லு என்னன்னு.
சரி.
ஆ சொல்லு.
இது சிரிச்சிட்டு கேட்குறலாம் விஷயம்லாம் கிடையவே கிடையாது. கோவப்பட்டு திட்டுற விஷயம்தான். சரி, உன்னோட அம்மா வரலையே உன் குழந்தைய பார்க்க, உன்னோட அப்பத்தா வரலையே உன்னோட குழந்தைய பார்க்கன்னு உனக்கு கொஞ்சமாவது தோணுதா தோணலையா சொல்லு.
இப்போ எதுக்கு நீ அதெல்லாம் பேசிட்டு இருக்க? வேண்டாம் விடு.
சொல்லுடி, இப்போ எனக்கு தெரிஞ்சே ஆகணும். எதுக்கு நீ அவங்க வரலன்னு ஃபீல் பண்ணுறியா பண்ணலையா? ஆனால் நீ ஃபீல் பண்ணுறியோ இல்லையோ, நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏண்டி, முதல்ல அவங்க கையில் அந்த குழந்தைய வாங்கணும் டாக்டர்கிட்ட இருந்துன்னு கூட அவங்க சொல்லியிருக்காங்கன்னு நீ சொல்லுவில்ல, என்னோட அம்மா தாண்டி குழந்தைய வாங்கணும், என்னோட அப்பத்தா தாண்டி முதல்ல குழந்தைய வாங்கணும்னு நீ ஏன் சொல்லுவியா சொல்ல மாட்டியா? அப்படி சொல்கிற நீ இப்போ என்னடான்னா எனக்கு என்னான்னு இருக்க? அவங்க வரலன்னு நீ ஃபீல் பண்ணவே இல்லை போல. முல்லையத்தையும் முல்லையக்காவும் வீட்டில் விட்டுட்டு போயிடுச்சு. மல்லிகாக்காவும் பிள்ளைங்க அழுகுறாங்கன்னு சொல்லி வந்துட்டாங்க. நீ ஒரு ஆளாக வச்சுட்டு வந்திருக்க. எப்படி பார்த்தாலும் கௌதம உள்ள அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க நைட்டு. நீ குழந்தை எப்படி வச்சுட்டு தனியாக பார்த்த? எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப. அப்போல்லாம் கண்டிப்பாக நீனு உன்னோட அம்மாவையும் உன்னோட அப்பத்தாவையும் நினச்சி பார்த்தியா பார்க்கலையா? கண்டிப்பாக நினச்சி பார்த்துருப்ப. பாத்தியா பார்க்கலையாடி சொல்லு. சொல்லிட்டு கேட்குறதுக்கு ஃபீல் பண்ணியா? ஃபீல் பண்ணியான்னு கேட்டேன். பண்ணியிருப்ப. பண்ண வச்சிருக்கும் கடவுள். நைட்டு தான் ஃபீல் பண்ணியிருப்ப. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நீ கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்ப. சரி அதெல்லாம் விடு. அப்பா வந்துட்டு போனாராம்ல, அவர் கூட நீங்கள் மூஞ்சி கொடுத்து பேசவே இல்லையாம்ல. நாங்கள் வர வழியில பார்த்தோம், ஒரே அழுக. அம்மா அருவி, நான் என்னம்மா பண்ணேன் அன்புவ? ஏன் கூட பேசக்கூடாதா? அவங்க அம்மா அப்பா மேலே தான் கோவம். அவங்க அம்மா கூட எதுவும் சொல்லலம்மா, அவங்க அப்பத்தா மேலே தான் கோவம். ஆனால் அவங்க அம்மாவுக்கும் தண்டனை கொடுக்குது, எனக்கும் தண்டனை கொடுக்குது, குழந்தைய பார்க்க விடலை, ஏம்மா அப்படி பண்ணுது, என்னம்மா பண்ணும் அப்படின்னாங்க. தயவு செஞ்சு கேட்டுட்டு வாமா அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. ஏண்டி பெத்த அப்பாவுக்கு கொடுக்குற தண்டனையா இது? எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா உனக்கு? ஒரு குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தைய நம்ம கையால் வாங்கணும், நம்ம தாத்தா பாட்டி ஆகணும், எப்படி நினச்சிருப்பாங்க? இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்க உனக்கு எப்படி மனசு வருது? எதனால இப்படிலாம் பண்ணுறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. உன்கிட்ட இப்படிலாம் பேசணும் பேசுவேனான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி. உனக்கு உன்னோட அம்மா தான் தெய்வம், உன் அப்பா தான் அதை விட பெரிய தெய்வம் நீ சொல்லுவ. ஆனால் இப்போ எங்கே அந்த தெய்வங்கிறதெல்லாம்? என்னடி நானும் பேசிகிட்டே இருக்கேன், அமைதியாக உட்காந்துட்டு இருக்க. சொல்லு அன்பு, என்ன நானும் பேசிகிட்டே இருக்கேன், அமைதியாக உட்காந்துட்டு இருக்க? தெய்வம் தெய்வங்கிறதெல்லாம் இதுதானா? நைட்டு ஃபுல்லாக அவனை வச்சுட்டு உட்காந்தியா? பிறந்த குழந்தை அன்றைக்கி நைட்டுக்கு அவ்வளோக்கும் அழுவும், நெய்னி நீண்டு அழுதுகிட்டே இருக்கும், மாற்றி மாற்றி கையில் வச்சுட்டே இருந்திருக்கணும். ஆனால் நீ ஒரு ஆள் வச்சு வச்சு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்ப நினச்சி பாரு. உன்னோட மாமியாரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறியே, எங்கே அவங்க? எங்கடி அவங்க? காணோம், விட்டுட்டு ஓடிட்டாங்களா? அப்போ நினைக்கணும், ஐயோ நம்ம அம்மா வரந்தா போவாங்களா, அப்பதான் வரந்தா போவாங்களா, நம்ம கூட இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு நினைக்கணும். ஆனால் நீ நினச்சியா? கண்டிப்பாக நினச்சிருக்க மாட்டே. இவ்வளோ பேசுகிறேன் உன்கிட்ட, நான் ஒரு ஆளும் பேசுகிறேன், ஏன்டி பதில் பேச மாட்டேங்கிற? ஏன் பதில் பேச மாட்டேங்கிற? அப்படி என்னடி பெருசாக அவங்க தப்பு பண்ணிட்டாங்க?
அருவி, என்ன உனக்கு இப்ப பிரச்சனை? வந்தியா பாத்தியா போடி, சும்மா நோய் நோயின்ட்டு. உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ போ.
ஆமாடி, எனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு தான் எல்லாம் தெரியும். இல்லை தெரியும் மாதிரி நடிச்சிட்டு இருக்க இல்லை? ஆனால் ஊரே உலகமே உன்னை காரி துப்பிட்டு இருக்கு. அது உனக்கு தெரியுமா? அது உனக்கு தெரியுமாடி? காரி காரி உன் மூஞ்சில துப்பாத ஒரு குறை தான். எவ்வளோ நல்லவளா இருந்த அன்பு இப்போ இவ்வளோ கெட்டவளா இருக்கா அப்படின்னு மூஞ்சில காரி துப்பாத ஒரு குறை தாண்டி. ஏன் இப்படி நடந்துக்கிற? ஏன்டி இப்படி நடந்துக்கிற?
அருவி, உனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது. இங்கே பாரு, உனக்கு நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா விஷயமும் சொல்கிறேன், சரியா? இப்போதைக்கு ஹாஸ்பிட்டலில் எதுவும் கேட்காத, கௌதம் எதுவும் வந்துடுவான். சரி, அப்புறம் என்ன?
கௌதம் வரல, லேட் ஆகும்னு சொன்னல, எல்லா விஷயமும் இப்போ சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவியா? ஏன் இப்போ சொன்னா சொல்லலாம், என்னது சொல்லு.
அருவி, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட நான் விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். இப்போதைக்கு பேசாமல் இருக்கியா?
என்ன சொல்ல போற? அவங்க கூட பேசாமல் இருந்தால் தான் முல்லையத்தை என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, முல்லையத்தை என்கிட்ட நல்லா பாசமாக இருக்காங்க. அவங்க கூட நான் பேசினேன்னா அவங்க என் கூட பாசமாக இல்லை, முல்லையத்தை என் கூட சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இதுதானே இதானடி முல்லையத்தை உன்கிட்ட பேசினா என்ன, பேசாட்டி என்ன சொல்லு? என்ன யூஸ் உனக்கு? இப்போ உன்னை பார்த்துக்கிறாங்களா? உன் கூட இருக்காங்களா? உன் கூட குழந்தைய பார்த்துக்கிறாங்களா? இல்லைல்ல.
இல்லைதான், அதுக்கு என்ன பண்ணணுன்ற?
சொல்லு, என்ன பண்ணணுன்ற? சரி விடு இந்த பேச்ச.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, என்னமோ பண்ணு. சரி சரி, நான் கிளம்பவா?
இருடி, போலாம், ஒரு மாதிரி இருக்கு.
உன்கிட்ட நான் என்னத்தை பேச வரேன்டி. எவ்வளோ சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்குது. சரிடி, நான் செய்கிற தப்பு தான், இனி அப்படி இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு ஏதாவது உன் வாயை திறந்து சொல்கிறியா? ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற. உன்கிட்ட நான் என்னத்தை பேசிட்டு உட்காந்துருக்க சொல்லு, என்னத்தை பேசிட்டு உட்காந்துருக்க? எனக்கு கோவம் தாண்டி வருது, கோவம் தான் வருது. சரி நான் வரேன், பிள்ளை அழுவான், சாப்பாடு கொடுக்கணும், மணி ஆயிடுச்சு. இந்தா குழந்தை பிடி, போடா தங்கம். அப்போ தான் வந்து உன்னை வீட்டில் பார்க்குறேன். சாரி, அப்போ தான் சொல்லக்கூடாது, அக்கானே கூப்பிடு.
ரொம்ப பண்ணாதடி, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனா கேட்கவே மாட்டேங்கிற.
ஆமாம், உன்கிட்ட பேசினாலும் எனக்கு உன்கிட்டலாம் பேசுறதுக்கு இஷ்டமே இல்லை. சரியா பா.
ம் ம்.
முத்தழகு, முத்தழகு.
என்னங்க போயிட்டு வந்துட்டீங்களா? மாலை பார்த்தீங்களா எப்படி இருக்கா? குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஆள் கொஞ்சம் செழிப்பமாக இருக்காளா? ஆ பிள்ளை எப்படிங்க இருக்கான்? நல்லா இருக்கானா? ஆ சொல்லுங்க, பிள்ளை யார் மாதிரி இருக்கான்? கலராக இருக்கானா இல்லை கருப்பாக உங்கள் அப்பா மாதிரி இருக்கானா? நம்ம பிள்ளை மாதிரி கலராக இருக்கானா? யார் மாதிரிங்க இருக்கான்? கொஞ்சம் வெயிட்டெல்லாம் நல்லா இருக்கா இல்லை தொத்த பையன் மாதிரி இருக்கானா? சொல்லுங்கங்க, சொல்லுங்கண்ணா. என்ன நீங்கள் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கேன், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்ல. யார் மாதிரி தாங்க இருக்கேன் அவன்?
பிள்ளை மாதிரி தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. சரி சாப்பாடு போடு, பசிக்குது எனக்கு, சாப்பிடணும், சீக்கிரம் போடு.
என்னங்க நீங்கள் இவ்வளோ தூரம் நான் கேட்குறேன், பிள்ளை நல்லா இருக்கானா பார்த்தீங்களா, என்ன எப்படி கலர் எப்படி வெயிட் எப்படி அழகாக இருக்கானா என்ன ஏதுன்னு கேட்டால் அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு சாப்பாடை போடு பசிக்குது நான் சாப்பிடணுன்னா என்னங்க அர்த்தம் இது?
நான் தான் ஒரே வார்த்தையில நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப ஏன் கேட்குற? நல்லா இருக்குன்னு சொன்னா விட மாட்டியா? போ வேலையை பார்த்துட்டு.
ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க? ஆ ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க? நல்லா இருக்கா என்னன்னு கேட்டால் கலராக இருக்கேன் கருப்பாக இருக்கேன். ஏன்னா நீங்கள் குழந்தைய பார்க்க போனீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தானே நான் கேட்குறேன்.
நான் என்னத்தை முத்தழகு சொல்ல, நான் என்னத்தை முத்தழகு, நான் என்னத்தை உன்கிட்ட சொல்றது, நான் என்னத்தை உன்கிட்ட பேசுறது, ஆ நான் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு மனசுல வேதனையோட இருக்கேன். நீ வேற பேசாம இரு அங்கிட்டு.
ஏங்க எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஏங்க போய் பார்த்தீங்க, போனீங்க இங்கேருந்து பிள்ளைய பார்க்கணும் அப்படின்னு போனீங்க, போய் பார்த்தீங்க, பார்த்துட்டு வந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டால் இப்படி அழுகுறீங்க, நான் என்னத்தை சொல்கிறதுங்கிறீங்க. இப்போ உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, எனக்கு தாங்க ஒன்றுமே புரியலை.
பார்க்க போனேன் தான், பிள்ளைய பார்க்க போறோங்கிற சந்தோஷத்துல பழம்லாம் நிறைய வாங்கினேன் தான்.
என்னப்பா மருமோனே அழுதுட்டு நிக்கிறியா? ஏண்டி புள்ள பேசிட்டாலோ அதுக்கு தான் மருமே அழுகிறாரா சொல்லிக்கிட்டு? நீ வேற சும்மா இருமா. ஏங்க சொல்லுங்கங்க, அப்புறம் என்னங்க ஆச்சு?
பழம்லாம் பிள்ளைக்கு பிடிக்கும்னு பார்த்து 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 ஒன்னொன்னா வாங்கினேன். வாங்கினேனா வாங்கிட்டு போனேன். கௌதம் தம்பியும் இருந்தாப்புல. மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, பிள்ளை எங்கன்னு கேட்டேன். மாமா அந்த உள்ளதான் மாமா, கௌதம் தம்பி நம்ம மேல உசுரே வச்சிருக்க முல்ல, அது ஏன் முல்ல நம்ம பிள்ளைக்கு மட்டும் புரிய மாட்டேங்குது?
ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அவ உங்கள் கூட பேசலைன்னு நினைக்கிறேன். அப்படி தானேங்க? உண்மைதானே? அவள் உங்ககிட்ட மூஞ்சி கொடுத்து பேசலை தானே? சொல்லுங்கங்க, பேசலை தானே? எனக்கு தெரியும், உங்கள் பேச்சிலே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவள் உங்ககிட்ட மூஞ்சி கொடுத்து பேசலைன்னு எனக்கு நல்லா தெரியுது. உங்கள் பேச்சிலே நான் கண்டுபிடிச்சிட்டேங்க, உங்கள் பேச்சிலே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டியா முல்ல? கண்டுபிடிச்சிட்டியா? சரி, பேசவே இல்லை முல்ல, என் பக்கம் திரும்ப கூட இல்லை முல்ல. அப்படி நான் என்ன முல்ல பாவம் பண்ணிட்டேன்? அப்படி நான் என்ன பாவம் பண்ணிட்டேன்னு கேட்டேன். திரும்பி பார்க்கலையே அவ. ம்.
பாத்தியாம்மா அவ பண்ண கெதிய, உன் பேத்தி பண்ண வேலையை பாத்தியா? மருமையை போயிருக்காரு, திரும்பி கூட பார்க்காம இருந்திருக்கா. பாவம் அழுதுட்டு வந்து சொல்றத பாருமா. கேட்டியலா? எவ்வளவோ சொன்னேன், கேட்டியலா? அவளை ஏன் பார்க்க போறிய, போகாதியே போகாதியேன்னு கூட சொல்லி பார்த்தேன். நீ தான் போங்கங்க போங்கங்கன்னு அந்த மருமகனை அமுச்சு விட்ட. நல்ல மரியாதை கொடுத்தாளா? நல்ல மரியாதை கொடுத்தாளாடி? போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? வேணாம் வேணான்னு தானே சொன்னேன். நீ எங்க கேட்ட? அமுச்சு விடுறதுலே தான் இருந்த. மருமகனும் ஆசையாக போனாரு, நல்லா வச்சு செஞ்சுட்டா. சே, இவெல்லாம் என்ன சொல்றதுனே தெரில. ஏப்பா பிள்ளைய கூடவா நீ நீங்கள் பார்க்க முடியல? ஆமாங்க, அவ தான் பேசலை அப்படின்னா குழந்தைய கூடவாங்க நீங்கள் பார்க்கல?
முத்தழகு, அந்த பிள்ளைய கூட காட்டல முத்தழகு. கௌதம் தம்பிகிட்ட கொடுத்திருந்தா கூட காமிச்சிருப்பாப்ல. கௌதம் தேன் கொடுக்காம அந்த பக்கம் திரும்பி வச்சுக்கிட்டே இருந்துச்சு. இதுல இன்னொரு ஒரு கொடுமை என்ன தெரியுமா? ராத்திரி துணைக்கு யாருமே இல்லையா.
அப்படி போடு, யாரும் இல்லையா? ஏன் அவ மாமியார்?
அது எனக்கு இங்கெல்லாம் தூக்கம் வராது, கொசு கடிக்கும், முடியாம வந்துடும், அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு அது பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிருச்சான். மல்லிகாவை இருக்க சொன்னுச்சான். மல்லிகா வந்து பிள்ளைய அழுது ஃபோன் பண்ணிச்சுக்கலாம். அதனால கௌதம் மாப்பிள்ளை போக சொல்லிட்டாராம். கௌதம் மாப்பிள்ளை தான் இருந்தாரு. ஆம்பளையில உள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியில அனுப்பிட்டாங்க. ராத்திரி பூரா குழந்தைய பார்த்துக்க முடியாம அழுது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்குது பிள்ளை.
அவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், நல்லா அனுபவிக்கட்டும், சந்தோஷப்படுங்க. அவ பட்டு அனுபவிச்சு எம்மா அப்பதான் நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு காலில் விழுந்து கெஞ்சி கதறணும். அப்போ இருக்கு அவளுக்கு, விடுங்க. என்னம்மா பேசுற நீ? என்ன பேசுற? பாவம்மா அவ. கிளம்புமா ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஒத்தையில பிள்ளைய வச்சுட்டு கிடக்கா, நமக்கு அப்படி என்ன முக்கியம் வீட்டில் இருக்கிறது? நீ கிளம்பு போவோம் நம்ம. என்ன நடந்தாலும் அவ என்னதான் பண்ணிவிடுவான்னு நானும் பார்த்துறேன், வா.